பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரயாணங்களை நாம் செய்கின்றோம். ஆனால் அத்தனை பிரயாணங்களுக்கு மத்தியில் இது ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு சஃபர் என்று சொல்வார். இந்த சஃபரை குறித்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இந்த ஹாஜிகள் அந்த செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுமே மறுமையை சார்ந்தது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார். அது எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி. பொதுவாகவே உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். இந்த ஹஜ்ஜிலே பல்வேறு விதமான அமல்களை நாம் செய்ய வேண்டும். உம்ரா என்பது வெறுமனே தவாஃபோடு செய்யோடு முடிந்துவிடும். ஆனால் இதெல்லாம் ஹஜ்ஜினுடைய பிறை ஒவ்வொரு அரபாவினுடைய நாளில் துவங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் செய்யப்படக்கூடிய அமல் இருக்கிறதே, ஒரு மிகப்பெரிய ஒரு இபாதத்துக்குரிய ஒரு இபாதத் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார். முதலில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சஃபர் என்பது ஒரு சாதாரணமான பயணம் அல்ல. அதை நீங்கள் முதலில் அதை சிந்திக்க வேண்டும். ஏதோ நம்ம ஹஜ்ஜுக்கு போட்டுட்டோம், நம்ம தேர்வு செஞ்சிட்டோம், பணம் கட்டிட்டோம், நம்ம போனோம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இதெல்லாம் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. எத்தனையோ பேர்கள் கோடான கோடிகள் வைத்திருந்தார்கள், உடல் ஆரோக்கியம் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியமே இல்லாமல் போய்விட்டது. சுமார் 800 வருடங்கள் ஆண்ட இந்த இந்தியாவை முகலாய மன்னர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆட்சி செய்தவர்களுக்கு கூட அந்த பாக்கியம் இல்லாமல் போனது என்பதாக வரலாற்றிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் காலம் சென்ற இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்கள் கூட அவர்கள் இருக்கக்கூடிய கல்விக்கு எத்தனையோ நாடுகளுக்கு சென்று பேசினார்கள். ஐநா சபை உள்ளிட்ட நாடுகளுக்கெல்லாம் சென்று அவருடைய கல்வியை அவர்கள் அந்த கல்வியை மக்களுக்கு எடுத்துரைத்தார். ஆனால் அவரிடத்தில் ஒரு நாள் கேள்வி அளிக்கப்படுகின்றது, கேள்வி கேட்கப்படுகின்றது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவரப்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் சொன்ன வார்த்தை தான், நான் எத்தனையோ நாடுகளுக்கு சென்று என்னுடைய பிரச்சாரத்தை, கல்வி பிரச்சாரத்தை நான் மக்களுக்கு கொடுத்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இஸ்லாத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புனித ஹஜ்ஜை நான் இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லையே, அதுதான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கைசேதம் என்பதாக முன்னாள் காலம் சென்ற APJ Abdul Kalam அவர்கள் கூட சொன்னதாக அவருடைய வாழ்க்கையின் குறிப்பில் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், இந்த பயணம் என்பது அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறார். அல்லாஹுவினுடைய நாட்டம் இல்லாமல் நாம் அந்த இடத்திற்கு காலெடுத்து வைக்க முடியாது. என்னென்னமோ பேசலாம், காசு இருக்குது, செல்வம் இருக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது என்றெல்லாம் பேசலாம். எத்தனையோ பேருக்கு நீங்க எடுத்து பாருங்கள், வாழ்க்கையிலே கோடான கோடீஸ்வரர்களாக வாழ்ந்தவர்களுக்கும் கூட இந்த ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முதலில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஹஜ் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக 2 ரக்காயத்து சுகுர் நபிகள் தொழுதுவிட்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று அந்த நன்றி நபியோடு நம்முடைய பயணங்களை நாம் துவங்க வேண்டும். அடுத்ததாக எத்தனையோ இபாதத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? இந்த ஊர் மக்களுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்ய வேண்டும். எத்தனையோ துஆக்களில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் கூட எல்லா துஆக்களிலும் குறிப்பாக நாம் பிறந்த இந்த மண்ணுக்காக வேண்டி, நம்முடைய ஊருக்காக வேண்டி துஆ செய்வதை எந்த நேரத்திலும் நாம் மறந்துவிடக் கூடாது. அதுதான் நாம் இந்த ஹஜ் பயணத்திலே செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக அல்லாஹ் இந்த ஹஜ் பயணத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனையோ இருக்கிறது, எத்தனையோ அரபாவினுடைய ஒரு நிகழ்வை குறித்து நாம் பேசணும் என்று சொன்னால் மணிக்கணக்கிலே பேசிக் கொண்டே இருக்கிறார். அந்த அரபாவினுடைய தினத்திலே அந்த அரபாவினுடைய மைதானம் இருக்கிறதே, கிட்டத்தட்ட மஹ்ஷருடைய மைதானம் என்று சொல்வார். நாளை மறுமையில் ஒரு மனிதனை கேள்வி கணக்கு எழுப்பி எல்லா மனிதர்களுமே யா நப்சி யா நப்சி என்று சொல்லப்படக்கூடிய அந்த தருணத்தில் இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் உலகத்திலே நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இரண்டு ஆடைகளோடு, வெள்ளாடைகளோடு, கீழாடையும் மேலாடைகளோடு எல்லாம் ஒரு யூனிஃபார்மாக, எல்லாம் ஒரு கலர், அதாவது யூனிஃபார்மை போன்று எல்லோரும் ஒரே வெள்ளை துணிகளில் மஹ்ஷர் மைதானத்தை போன்று அந்த நேரத்திலே நீங்கள் காட்சியை, நீங்கள் கண்கூடான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். உலகத்தில் எந்த ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் அந்த அரபா மைதானத்திற்கு கொடுத்திருக்கிறார். அதனால்தான் ஒரு ஹாஜி அரபா மைதானத்திலே காலெடுத்து வைக்கிறேன் என்று சொன்னால் அவருடைய ஹஜ்ஜு கூடவே கூடாது என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார். அதனால்தான் அன்றைய தினத்தில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கூட ஆம்புலன்ஸ் போன்ற வாகனத்தில் அந்த அரபாவினுடைய மைதானத்தினுடைய ஓரப்பகுதியில் அது கொஞ்ச நேரம் உட்கார வைத்துக் கொண்டு அவர்களை ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், எத்தனைதான் இபாதத்துகள் இருந்தாலும் கூட அரபா தினத்தில் நீங்கள் செய்யப்படக்கூடிய எத்தனையோ இபாதத்தை நீங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக அந்த இடத்தில் மஸ்ஜித் நபீரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மஸ்ஜித் இருக்கிறது. அந்த அரபா தினத்தில் மட்டும்தான், வருஷத்தில் ஒரு தினத்தில் மட்டும்தான் அந்த பள்ளிவாசல் திறக்கப்படும். நீங்கள் முடிந்த அளவு அந்த பள்ளிவாசலுக்குள் சென்று தொழக்கூடிய முயற்சிக்க வேண்டும். கிட்டத்தட்ட 3 லட்சம் ஹாஜிகள் அந்த பள்ளிவாசலை தொழுவதற்குண்டான வசதிகளை அந்த சவுதி அரசாங்கம் செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் எல்லாம் வருஷத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஒரு தடவை வாக்கு சொல்லப்படும், 2 இகாமத்துகளோடு ஜம் செய்து தொழப்படக்கூடிய ஒரே ஒரு காட்சி அந்த மஸ்ஜித் நபீரா என்று சொல்லப்படக்கூடிய அரபா மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலில் எப்படியாவது உன்னுடைய பாதங்கள் அந்த இடத்திலே, உன்னுடைய தலை நெற்றி அந்த இடத்திலே பெற வேண்டும். காரணம், உம்ரா செய்தவர்கள் கூட அந்த பாக்கியம் கிடைக்காது. ஹாஜிகளுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்று சொன்னார். அந்த அரபா மைதானத்திலே நம்ம முன்னாடியே தயாரிப்பு செய்து அந்த இடத்திற்கு எப்படியாவது பள்ளிவாசலுக்குள் நாம் தொழ வேண்டும் என்பதை தான் இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. எல்லாவற்றையும் விட நீங்கள் அதிகம் அதிக துவா செய்யக்கூடிய எத்தனையோ துவாக்கள் இருந்தாலும் கூட இந்த துவாவை நீங்கள் அடிக்கடி ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். இந்த துவா இருக்கிறதே ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்படக்கூடிய அத்தனை நியமத்துகளுக்குமே இந்த உள்ளடக்கிய துவா தான் ரப்பனா ஆத்தினா. எத்தனையோ துவாக்கள் இருந்தாலும் கூட எத்தனையோ துவாக்கள் நாம் செய்ய வேண்டும், குடும்பத்திற்கு செய்ய வேண்டும், சந்ததிகளுக்கு செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் விட அதிகம் அதிகமாக இந்த ரப்பனா ஆத்தினாவை அதிகம் அதிகமாக நீங்கள் அரப்பாவினுடைய தினத்திலே அதிகம் அதிகமாக இந்த துவாக்களை ஓத வேண்டும். இந்த துவா ஒரு வேளை நாம் செய்யப்படக்கூடிய இந்த துவா ஒரே ஒரு ரப்பனா ஆத்தினா மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை, இம்மை மறுமையினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவார் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாவற்றையும் விட ஹஜ் என்று சொன்னாலே கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டங்களை எல்லாம் பொறுத்து நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்கின்ற அமல்கள் காரணத்தினால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்று பிறந்த பாலகனை போன்று தாயோடு திரும்புகிறார் என்று ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னார். எல்லா அமல்களையும் குறிப்பாக எத்தனையோ ஆட்சிகள் இருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி என்ன தெரியுமா? கல்யாணம் முடிச்சுட்டு போலாம், குழந்தைகளுக்கு திருமணம் முடிச்சு வைத்துட்டு போலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. எந்த அளவுக்கு சிறு வயதிலேயே உடல் ஆரோக்கியமாக வாலிபத்திலேயே ஹஜ் மட்டுமல்ல உம்ராவையும் செய்து முடியும். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பயணத்தை அல்லாஹ் லேசாக்கி அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து, அதே போன்று அன்று அதாவது ஹஜ் எல்லா விதமான ஹஜ்ஜை மப்ரூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹஜ்ஜை அல்லாஹ் ஒப்புக்கொண்டு அன்று பிறந்த தாயர், அதாவது தாயினுடைய வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை எப்படி பிறக்கிறதோ அது போன்று எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்கப்பட்டு அந்த ஆட்சியினுடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆட்சியினுடைய ஹஜ்ஜாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆட்சிகளுக்கும் சரி, இந்த உலகத்தில் இருந்து எந்தெந்த மூச்சுகளில் இருந்து யார் யாரெல்லாம் இந்த ஆண்டு ஹஜ் செய்வதற்காக வேண்டி சென்றிருக்கிறார்களோ, இன்னும் செல்ல இருக்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மப்ரூராக ஒப்புக் எல்லா விதமான காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி தந்தருவானாக. அப்படின்னு.